வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் பொரியல் ஒன்று போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன மீன் பார்த்தீங்கன்னா அயில மீன். சாரி, அயில மீன் இல்லை, மத்தி மீன். நாங்கள் மத்தின்னு தான் சொல்லுவோம். கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுபாடு பாருங்க, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, பாடு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, மீன் மசாலா மூணு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ கடலை மாவோடு எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு போட்டாச்சு. பாருங்க, உப்பு போடுறேன், உப்பு போட்டாச்சு. கடலை மாவு போட்டு மீன் பொரித்து பாருங்கள், நல்லா இப்படி டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டாச்சு. அதோடு சேர்த்து எலுமிச்சம்பழம் பாதி காய் புழிஞ்சு விடலாம். பாருங்க, எலுமிச்சம்பழம் பாதி காய் புழிஞ்சு விட்டாச்சு. மீன் பொரியலுக்கு எவ்வளோ புளி போடுறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடலை மாவையும் அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. கடலை மாவு, மிளகுத்தூள், மீன் மசாலா தூள், மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம் சாறு, உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மீனை போட்டு பரட்டிக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், எல்லாம் பிரட்டி கட்டி வச்சாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மூடி வைக்கலாம்.
பாருங்கள், பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மீனை பொரிக்க போடலாம். பாருங்கள், மீன் பொரிய போட்டுட்டேன். மீன் அப்படியே பொரியட்டும். மீன் பொரியல் முடிஞ்சது நண்பர்களே. பாருங்கள், மீனை பொரிச்சு முடிஞ்சிச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீன் பொரியல் முடிஞ்சு வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீன் பொரிச்சு முடிஞ்சது நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.